السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், ஸலாத்தும் சலாமும் காத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழும் காலமெல்லாம் இறைவனுக்கு அஞ்சி, இறைவனுக்கு பயந்து, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் உடல் ஆரோக்கியத்தோடு நிறைவேற்றுவதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. நாம் வாழும் காலமெல்லாம் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, குறையற்ற செல்வம், மருத்துவமனை செலவுகளிலிருந்து இதர சிரமங்களிலிருந்து நம் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு நீண்ட நாட்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை, நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. நாம் வாழும் காலமெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், அவருடைய செயலுக்கும் அல்லாஹ்வுடைய சொல்லுக்கும் கட்டுப்பட்டு இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை 12 பிறந்தார்கள் என்பதை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த மாதத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்ற செய்தி நாம் அனைவர்களும் அறிந்த ஒரு செய்திதான். முதல் வசந்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை, வாழ்க்கை வரலாறுகளை அறிய வேண்டும், அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக உலகம் முழுவதும் எல்லா பள்ளிவாசல்களிலும் மேடை போட்டும் விழாக்களும் மீலாது விழாக்களும் ஒவ்வொரு இடங்களிலும் விழாக்கள் வைக்கப்பட்ட ஜும்ஆவுடைய மேடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள், அவருடைய புகழ்கள், அவருடைய ஹதீசுகளை இந்த சமூக மக்களுக்கு உலக நாடு முழுவதும் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரு காலமான, ஒரு அற்புதமான காலமான இந்த ரபியுல் அவ்வல் மாதம். சரி, நம்ம 70 வருஷம் 80 வருஷ வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறை முழுவதும் அறிந்து விட்டோமா? ஒரு ஆணிவால் கூட சொல்ல முடியாது. அவர் 11 வருஷம் வாழ்ந்திருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திற்கு பிறகு பல ஹதீஸ்களை அறிவிப்பு செய்திருந்தாலும், பல உலமாக்கள் பெரிய பெரிய உலமாக்களாக இருந்தாலும் ஆணித்தரமாக அடித்து சொல்லலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உள்ள வரலாறுகளை நாம் முழுவதுமாக அறிந்திருக்கிறோமா? ஒரு ஆணையும் கூட சொல்ல முடியாது. இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, பிரதிகள் வந்து கொண்டே இருக்கிறது, சமூக மக்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். நமக்கு தெரிந்த வரலாறு என்னங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க, 40 வயசு நபிப்பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 13 வருஷம் மக்கால இருந்தாங்க, 10 வருஷம் மதீனாவுக்கு போனாங்க, ஹிஜ்ரத் செய்து போனாங்க. அவங்க பிள்ளைங்களுடைய பெயர், அவங்க மனைவிமாருடைய பெயர், அவங்க சஹாபாக்கள், முக்கியமான சஹாபாக்களுடைய பெயர், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், இவ்வளவு ஒரு குறுகிய சின்ன சின்ன விஷயங்களை தான் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஏராளம் ஏராளம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகளை நாம் தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும், படித்துக் கொண்டே இருக்க வேண்டும், நம்முடைய காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈருலக தலைவர், அவர்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை, அவர்கள் இல்லை என்றால் மனித வர்க்கம் இல்லை, அவர்கள் இல்லை என்றால் உயிரினங்கள் இல்லை, இது உலகமே இல்லை. நீங்க யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன்னா ஆதம் நபி கூட அவங்க பெயர் சொல்லிதான் மன்னிப்பு கேட்டார்கள் என்று வரலாறுல பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த ஈருலக தலைவர். அதனாலதான் மீலாது விழாக்கள் சமய, அதாவது நம்முடைய எல்லா சமூக மக்களுடைய தலைவர்களும் அழைக்கப்பட்டு மீலாது விழாக்களில் ஒரு மாநாடு மாதிரி வச்சு எல்லா சமூக மக்களும் அந்த தலைவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காரணம், எல்லா மக்களுக்கும் சென்றடைய வேண்டும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மட்டும் தலைவர் அல்ல, இந்த உலகத்தில் கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா சமூக மக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவர். ஒண்ணும் இல்லைங்க, கபருடைய வாழ்க்கையில கேட்கப்படும் கேள்விகள் நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருக்கோம். 3 கேள்விகள் கேட்கப்படும். மன் ரப்புக, உங்களுடைய ரப்பு யார்? எல்லாரும் சொல்லிடுவாங்க. அபூ ஜஹல் கூட இறைவனை ஏற்றுக்கொண்டார், அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்டார். அபூ லஹப் அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு அங்க இருக்கிறது என்ன தெரியுமா? நபியை தூதராக்க முடியாது, அவ்வளவுதான். நபியை நான் தூதராக்க முடியாது, அதுதான். மன் ரப்புக, அல்லாஹ் சொல்லிடுவோம், எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஒமன் தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? இஸ்லாம். அதுல எல்லாரும் சொல்லிடுவோம். ஒமன் நபியுக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபத்துகளை காமித்து நாம் இவர் யார் என்று கேட்கப்படும். அப்ப யார் அங்கே பதில் சொல்ல முடியும்? நபியுடைய வாழ்க்கை வாழ்ந்தால்தான், நபி வாழ்ந்து காட்டிய அந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக வாழ்ந்தால்தான், நபி சொன்ன அந்த வார்த்தைகள் நம்முடைய காதுகளில் கேட்டு நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்தால்தான் கபூல் கேட்கப்படும். அந்த மன் நபியுக்க, உங்களுடைய நபி யார், உங்களுடைய இறுதி தூதர் யார் என்ற கேள்விக்கு சரியான முறையில் நம்மால் பதில் சொல்ல முடியும். இதுல நிறைய கூட்டங்கள் பின்வாங்குவாங்க. காதியானி சில கூட்டம் இருக்குது, நம்முடைய அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் நபியை நபியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற சில கூட்டங்கள் அப்படியே கழியும். நான் முக்கியமாக இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கைக்கும் அடித்தளமாக இருப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, மூதாட்டி வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரியாத மக்கள் இல்லை. நபியுடைய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இந்த மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யறாங்க. 4 பேர் போறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய உதவியாளர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னொரு வழிகாட்டியாக ஒருவர் வருகிறார். வரக்கூடிய நேரத்துல இடையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு அருகாமையில போறாங்க. போகும்போது ஒரு பசி ஏற்படும் இல்லையா? ஒரு மூதாட்டியினுடைய வீடு இருக்குது, மூதாட்டியினுடைய வீடு இருக்குது.
அங்க போறாங்க, ஏதோ இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இல்ல, எங்கிட்ட ஒரு ஆடு இருக்கு. அந்த மூதாட்டி சொல்றாங்க, என்னிடம் ஒரு ஆடு இருக்கிறது, ஆனா அது மலட்டு ஆடு, அது மலட்டு ஆடு, பல ஆண்டு காலமாக அது பால் கறக்காமல் இருக்கக்கூடிய மலட்டு ஆடு அப்படின்னு சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த ஆட்டை அழைச்சிட்டு வாங்க, நாங்க பால் எடுத்துக்கிறோம், நாங்க அந்த ஆட்டுல இருந்து பால் எடுத்துக்கிறோம், அழைச்சிட்டு வாங்க. இந்த மூதாட்டிக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இது அதிசயமா இருக்கு, பல ஆண்டு காலமாக அந்த ஆடு என்பது மலட்டு ஆடாக பால் தராத ஆடாக இருக்குது, இவங்க என்ன செஞ்சிட போறாங்க, இவங்க என்ன செஞ்சிட போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மூதாட்டி யோசனை பண்றாங்க. அந்த மூதாட்டி யோசனை பண்றாங்க. அந்த ஆடு கொண்டு வராங்க. கொண்டு வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மூதாட்டிட்ட ஒரு பாத்திரம் கேட்கிறாங்க, ஒரு பாத்திரம் கொண்டு வாங்க பால் பண்றாங்க. அதாவது அந்த மூதாட்டி நினைக்கிறாங்க, என்னடா இவங்க என்ன விளையாட்டு பண்றாங்களா, இல்ல விளையாட்டான காரியம் பண்றாங்களா, ஆடு அழைச்சிட்டு வர சொல்றாங்க, பால் கறப்பதற்கு உண்டான அந்த பாத்திரத்தை கேட்கிறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்று அவர்கள் அறியாம பேசிட்டே இருக்கிறாங்க. அது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்காங்க அந்த மூதாட்டி. மக்காவில் ஒரு இறுதி தூதர் இருக்கிறார், ஒரு அற்புத சங்கையான மனிதர் இருக்கிறார், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் இருக்கிறார், பல அற்புதங்களை செய்து காண்பித்தவர், பல விஷயங்களை, பல அற்புதமான கராமத்துகளை செய்து காட்டியவர் என்ற வரலாறை அந்த பெண் படித்திருக்கிறார்கள். அந்த மூதாட்டி தன்னுடைய காதுகளால் கேட்டு இருக்கிறார்கள், தன்னுடைய காதுகளால் கேட்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக சந்திரன் பிறந்த வரலாறை, சந்திரன் பிறந்த வரலாறை அந்த பெண் அறிந்திருக்கிறார்கள், அந்த மூதாட்டி. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான் அல்லவா, இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர் வ இன் யரவு ஆயத்தன் யுஇது வ யகூலு சிஹ்ருன் முஸ்தமிர். சூரத்துல் கமர், நட்சத்திரம் என்று, அதாவது சந்திரன் என்று பெயர் கொண்ட ஒரு சூரா. இந்த சூரா எங்க வருது? நீங்க பரட்டி பாருங்க. அர்-ரஹ்மான் சூரா வருதா இல்லையா? அர்-ரஹ்மானுக்கு சூரா வருதா இல்லையா? அதற்கு முந்தைய சூரா கமர், சந்திரன். இந்த ஒரு வார்த்தையை வைத்து அந்த சூறாவை அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான். மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலுல்லாஹ், நீங்க உண்மையான நபின்னு சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றீங்க, ஏதாவது உங்களுக்கு அற்புதம் நிகழ்த்தி காட்டுங்க. எல்லா நபிமார்களும் அற்புதத்தை கராமத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நபிமார்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக எல்லா விதமான கராமத்துகளையும் எல்லா விதமான அற்புதங்களையும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். அந்த குறைஷிகள், மக்கா குறைஷிகளுடைய கண் முன்னால் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். மரம் வர சொன்னா வரும். ஒரு இறை மறுப்பாளர் என்னப்பா செய்யணும்? ஒண்ணு இல்ல நபி தோழரே, இது உண்மையா இருந்துச்சுன்னா அந்த மரம் உங்ககிட்ட வரணும், உங்ககிட்ட வந்து பேசணும். நடக்குமா? நடந்துச்சு.
மரத்தை அழைத்தார்கள், மரம் வந்தது, நபியோட உரையாடுகிறது. இதை ஏராளமான வரலாறுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கராமாத்துகளை சொல்லிக் கொண்டே போகலாம். சந்திரன் பிளந்த அந்த செய்தியை இந்த மூதாட்டி பார்த்திருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கிறாங்க, பார்த்திருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கிறாங்க. மக்கால இருக்கும்போது ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறு இது. அது வரைக்கும் அந்த மூதாட்டி யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒரு இறுதி தூதர், நபி தூதர் வானை நோக்கி அந்த மக்கள் சொல்லுக்கு இணங்க, அந்த குறைஷிகள் சொல்லுக்கு இணங்க கராமத்தை நிகழ்த்தி காட்டினார்கள். தங்களுடைய கைகளை, தங்களுடைய விரலை வானத்தில் அந்த சந்திரனை நோக்கி உயர்த்தினார்கள். அந்த உயர்த்தியின் காரணமாக சந்திரன் இரண்டாக பிளந்தது. இன்றைக்கு கூட விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கிறோம் இல்லையா? விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நாங்க நிலாவுக்கு போனா அங்க ஒரு தடை இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். பார்க்கிறோமா இல்லையா? அங்க ஒரு கோடு மாதிரி ஒண்ணு இருக்குது. சந்திரன் இரண்டாக பிளந்த அந்த ஒரு கோடு அந்த சுவடாக இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் இன்றும் அளவு 1400 ஆண்டுகள் கழித்து இன்றும் அளவு, இன்றைக்கு மட்டுமல்ல இன்னும் வரக்கூடிய கியாமத் நாள் வரைக்கும் அது சொல்லிக் கொள்ளப்பட்டே இருக்கும் இந்த உலக மக்களுக்கு. அந்த செய்திலாம் அந்த கராமத்தை அந்த மூதாட்டி அறிஞ்சு இருக்கிறாங்க. என்னடா இது ஒரு பாத்திரம், மிகப்பெரிய பாத்திரம் போல சொல்றாங்க. தாய்மார்கள் அப்படிதான் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வாப்பா, இல்ல நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வாப்பா. பாத்திரம் எப்படி வரும்? அந்த நோம்பு கஞ்சி கொடுக்கக்கூடியது ஒரு கவலம் கொடுப்பாங்க இல்லையா? சில பேர் 2 கவலம் ஊத்துவாங்க. நம்ம தாய்மார்கள் பெரிய பாத்திரத்தை கொடுப்பாங்க. அது 1400 ஆண்டுகள் இருக்குமா? அந்த மூதாட்டியும் செய்யறாங்க. மிகப்பெரிய பாத்திரத்தை கொடுக்குறாங்க. லிட்டர் கணக்கில் பால் கறக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையா வாங்கிட்டாங்க. வாங்கி தண்ணீரை கொண்டு அந்த பால் சுரக்கக்கூடிய சுவடுகளை என்ன செய்யறாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை கொண்டு அழைத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னவுடன் அந்த பால் சுரக்கக்கூடிய அந்த சுவடு அப்படியே வெளியே வருது. ஆச்சரியமா பார்க்கறாங்க அந்த மூதாட்டி. பால் ஆட்டிலிருந்து பால் கறக்கக்கூடிய அந்த சுவடு அப்படியே வெளியே வருது. ஆச்சரியமா பார்க்கறாங்க. பிறகு பிஸ்மில்லாஹி சொல்லி பால் கறக்குறாங்க. பால் கறந்துட்டு இருக்கிறாங்க. பால் கறந்த உடனே அந்த மூதாட்டிக்கு ஒரு கவலம் கொடுக்குறாங்க முதல் முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு தன்னோடு வந்த தோழர்களுக்கு கொடுக்கிறாங்க. பிறகு கடைசியாக தாங்கள் அருந்துகிறார்கள் அந்த பாலை. அந்த மூதாட்டி என்ன செய்யறாங்கன்னா, அதுல இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகளை அக்கு வேற ஆணி வேற படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய முடியில இருந்து, அவங்க ரோமத்திலிருந்து இருந்து என்னென்ன வார்த்தை பேசுவார்கள், எந்த நேரத்தில் அவருடைய முகம் சிவக்கும், கண்ணீர் எத்தனை துளிகள் வந்தது, எத்தனை துளிகள் எத்தனை நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து பேசியிருக்கிறார்கள் என்ற வாழ்க்கை வரலாறுகள் முழுவதும் அந்த மூதாட்டி அதற்கு பிறகு படிக்க ஆரம்பித்து சஹாபாக்கள் பிற்காலத்தில் சொல்வார்கள், இதே போல ஒரு சம்பவம் நடந்ததா இல்லையா?
அந்த மூதாட்டிக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் அனைத்தையும் தெரியும். ஒவ்வொரு நொடி பொழுதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசைவுகளை அவர்கள் முழுவதுமாக சொல்லுவார்கள் என்று பிற்காலத்தில் வந்த சஹாபாக்களை கூட சொல்லும் அளவுக்கு அந்த மூதாட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகளை படித்திருக்கிறார்கள் என்றால் நாம் எந்த அளவு படிக்க வேண்டும் சகோதரர்களே. நம் சகோதர பெருமக்கள், ஏன் மீலாது விழாக்கள் நடைபெறுகிறது? ஏன் ஆங்காங்கே வரி சாப்பாடுகள் மீலாது என்ற பெயரில் வரி சாப்பாடுகள் கொடுக்கப்படுகிறது? ஏன் மதரசா மாணவர்களுக்கு மத்தியில வந்து மீலாது விழாவாக மதரசா மாணவர்கள் ஏன் விழாவாக நடத்த வேண்டும்? இப்படி ஏராளமான கேள்விகள். மௌலுது ஓதுனா ஷிர்க், ஃபாத்திஹா ஓதுனா ஷிர்க். ஷிர்கினுடைய இலக்கணம் என்னங்க? ஷிர்கினுடைய இலக்கணம் என்ன அப்படின்னா ஒண்ணும் இல்லை. வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅ வபில் வாலிதைனி இஹ்சானா. அது நம் சகோதர ஒவ்வொரு கொள்கையிலும் இருக்கக்கூடிய சகோதர பெருமக்கள் வார்த்தைகளை பேசுகின்ற பொழுது தவறுதலான வார்த்தை, அதுவும் ஆலிம் பெருமக்களை முன்னிட்டு ஆலிம் பெருமக்களை தவறுதலான வார்த்தை அவர்கள் சிரிக்க வைக்கிறார்கள். அந்த வழியில் போகிறார்கள், இந்த வழியில் போகிறார்கள். கிட்டத்தட்ட காலம் காலமாக இமாம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு, சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிறகு, தாபியீனுடைய காலத்திற்கு பிறகு, இறை நேசருடைய காலத்திற்கு பிறகு, தபா தாபியீனுடைய காலத்திற்கு பிறகு ஒவ்வொரு வருடங்களும் ரபியுல் அவ்வல் மாதம் என்னதான் எதிர்ப்புகள் வந்தாலும், என்னதான் விமர்சனங்கள் வந்தாலும், விமர்சனங்கள் வர வர, எதிர்ப்புகள் வர வர மீலாது விழாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசக்கூடிய அந்த விழாக்களும் அதிகமாகிக் கொண்டேதான் போகுமே தவிர ஒருபோதும் குறையாது, ஒருபோதும் சலிப்பு அடைந்து விடாது. ஏன்? ஏன்? உண்மையான செய்தி, உண்மையான நிகழ்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது உண்மையான நிகழ்வு. நிறைய ஆதாரங்களை முன்வைக்கலாம், அதற்கு கூட நேரம் காலம் இல்லை. அப்ப ஷிர்க்கினுடைய இலக்கணம் என்ன? வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅ வபில் வாலிதைனி இஹ்சானா. வஅபுதுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்கிக் கொள்ளுங்கள். வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, எந்த வஸ்துவை கொண்டும் இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள். இதுதான் ஷிர்க்கினுடைய இலக்கணம், இதுதான். அப்போ அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சஜிதா செய்யணும், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் எல்லா விதமான காரியங்களும் செய்ய வேண்டும். வேற யாருக்கும் எவருக்கும் உங்களுடைய சஜிதா, உங்களுடைய தலை கீழே போகக்கூடாது. இதுதான் நாங்களும் ஆணித்தரமாக சத்தியமாக சொல்வோம் குர்ஆனுடைய வசனங்களை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் பாடுவது, நீங்க அது செஞ்சா ஷிர்கு, இது செஞ்சா ஷிர்கு, நீங்க தொழு வச்சா கூடாது, எத்தனையோ வார்த்தைகள் நம்ம காதுகளை கேட்கிறோம். யாரு அந்த உரிமையை கொடுத்தா?
யாருக்கும் நீங்க தொழுவச்சா கூடாது, நீங்க செஞ்சா கூடாது, யாருக்கும் எந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் அந்த உரிமையை இறைவன் கொடுக்கவில்லை, நபியும் சொல்லவில்லை. அப்படி ஒரு சொல் எந்த சகோதர பெருமக்களையும் பார்த்து நமக்கு சொல்வதற்கு இறைவன் அனுமதி தரவில்லை, நபியும் அனுமதி தரவில்லை. ஒரு நபித்தோழர் வாழ்நாள் முழுவதும் தவறு செய்தவர், பல கொலைகளை செய்தவர். قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. 24வது ஜுஸில் வரக்கூடிய ஒரு வசனம். வஹ்ஷி அப்படிங்கிற ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா சர்வசாதாரணமா சொல்லிட்டு போயிடும். அவருடைய மனது வலிக்குமா வலிக்காதா அப்படிங்கிறது தெரியாது. எல்லோருமே சர்வசாதாரணமா அடுத்தவரை பற்றி குறை பேசி நீங்க அதை செய்யறீங்க இதை செய்யறீங்க, அதை தவறாக இருந்தால் சுட்டி காட்ட வேண்டும். அது யாராக இருக்கட்டும். நீங்க ஒரு தப்பை பாக்குறீங்களா, நேரடியா சுட்டி காட்டிருங்களேன், தப்பே இல்லைங்கிற, தப்பே இல்லை. ஆனா இந்த தன்மை அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல, நபியும் சொல்லல. நான் அடிக்கடி சொல்வது, நீ நரகவாசி சொர்க்கத்து வாசி, நீ இது நீ நரகத்துக்கு போவ, நீ சொர்க்கத்துக்கு போவ அப்படிங்கிற வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்து. யார் எப்படி வேணா அல்லாஹ் வந்து கபூல் செய்யலாம் அல்லவா, அவங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டு நல்லவர்களாக சாலிஹீன்களாக மாற்றலாம் அல்லவா. அது இறைவனுடைய கையில் இருக்கிறது. படைத்த ரப்புக்கு தெரியும். ஒவ்வொரு முஃமினான ஆண்கள் பெண்கள் சிறுவர்களுடைய உள்ளத்தில் என்னை நினைக்கிறார்கள், எதை சிந்திக்கிறார்கள், எப்படிப்பட்ட ஊசலாட்டங்கள் அவருடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதை இறைவன் மட்டுமே அறிவான். அவருடைய பெற்றோர்கள் அறிய மாட்டார்கள், அவருடைய சகோதரர்கள் அறிய மாட்டார்கள், அவருடைய உறவினர்கள் அறிய மாட்டார்கள், அவருடைய நண்பர்கள் அறிய மாட்டார்கள். அது இறைவனுக்கும் அந்த முஃமினுக்கும் உள்ள நேரடி தொடர்பு. வஹ்ஷி நபியிடம் வந்து நிற்கிறார், நபியிடம் வந்து நிற்கிறார். யார் சொல்லலாம், நான் தவறு செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், வாழ்நாள் முழுவதும் நான் தவறு செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், என்னுடைய தவறை, என்னுடைய மிகப்பெரிய தவறை இறைவன் மன்னிப்பானா? பெண் குழந்தைகளை ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் பெண் குழந்தைகளை நான் கொலை செய்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், இன்னும் பலவிதமான தவறுகள் செய்திருக்கிறேன், விபச்சாரம் செய்திருக்கிறேன், எல்லா விதமான தவறுகளையும் செய்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், என்னை மன்னிப்பானா யா ரசூலல்லாஹ்? அவர் சொல்லக்கூடிய தப்பு ஏராளம் ஏராளம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வஹ்ஷி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களில் கண்ணீர் கண்ணீர் வருகிறது. இவ்வளவு விதமான தவறுகள், அதுவும் சின்ன குழந்தைகளை பெண் குழந்தைகளை கொலை செய்திருக்கிறேன் என்று அந்த வஹ்ஷி சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களில் கண்ணீர். மௌனமாக இருந்தார். நாளைக்கு வாங்க. ஒவ்வொரு தப்பா சொல்றாங்க. இந்த தப்புக்கு அல்லாஹ் மன்னிப்பானா?
மக்களை ஏமாத்தி இருக்கிற இந்த தப்பா அல்லாஹ் மன்னிப்பானா மன்னிக்கிறானா? அப்படி பலவிதமான உரையாடல்கள், பலவிதமான கேள்விகள், அதெல்லாம் சொன்ன நேரமாகிரும். கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, எப்பா நீ பல தப்பு செஞ்சிருக்க, நீ அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் மன்னிப்பானான்னு தெரியல, அல்லாஹ் மன்னிப்பானான்னு தெரியல, நீ தயவு செய்து போயிரு அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ தயவு செய்து போயிருங்க. நான் நீங்க உங்களுடைய தவறுகள்லாம் கேட்கும் போது இது எனக்கே பயமா இருக்கு, இறைவன் மன்னிப்பானான்னு தெரியலையே, நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கணம் நபிக்கு பாருங்க வசனம் இறங்குது. அந்த இந்த நம்ம சொல்ல வந்த கருத்து பாருங்க, நபிக்கு கூட அல்லாஹ் அந்த உரிமையை கொடுக்கல. சிந்திக்கணும். அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் உங்களை, போங்கோ, உங்களை அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான், நீங்க பல தவறு செஞ்சிருக்கீங்க, கொலைகள் செஞ்சிருக்கீங்க, நீங்க போங்க, அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான் அப்படின்னு சிந்திக்கணும். அதுக்கு அந்த கருத்து சொல்ல வந்தேன். நபிக்கு கூட அந்த வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கல. உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். நபியே, இப்படி ஒரு வார்த்தை நீங்க சொல்றீங்களா? எந்த அர்த்தத்தை நீங்க சொல்றீங்க? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், தவறுகளை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், நீங்க தௌபா செய்யாத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்ற வார்த்தையை நபியே நீங்கள் எப்படி சொல்லலாம்? நபியே, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னல்லாஹ ஹுவல் கஃபூருர் ரஹீம். குல் யா இபாத், அந்த வார்த்தை அர்த்தத்தை நீங்க இன்னும் கவனிங்க. குல் யா நபி, நீங்க சொல்லுங்கள், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு, என்னுடைய அடியாருக்கு நீங்க சொல்லுங்க. யாரை பார்த்து சொல்றீங்க? யாரை பார்த்து? அதுக்காண்டி ஆலிம் சார் என்ன தப்புக்கெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க. அல்லாஹ் சொன்ன வசனங்கள் நான் முன்வைக்கிறேன். நான் எதுக்காண்டி சொல்றேன் அப்படின்னா, நீங்க போங்க, நீங்க தப்பு செய்றீங்க, நீங்க ஷிர்கு வைக்கிறீங்க, உங்க நீங்க தொழுத தொழுவ கூடாது, உங்க பின்னாடி தொழுதா தொழுவ கூடாது அப்படின்னு எப்படி யாரு சொல்ல, யார் எந்த அடிப்படை நீங்க சொல்றீங்க எனக்கு தெரியல. எனக்கு மேலே ஏறி உலமாக்களை திட்டக்கூடிய அவ்வளவு நிலைக்கு நீங்கள் தான் வளர்ந்துட்டு இருக்கு. உலமாக்கள் யார்? அவர் உலமாக்கள்கிட்ட சில தவறுகள் இருக்கலாம், அவருடைய வாழ்க்கையில சில தவறுகள் இருக்கலாம் இல்லையா? மனிதன் தான் அவரும். அவர் ஆலிமாக இருக்கலாம், ஆலிம்கள் படித்திருக்கலாம், அவரும் சாதாரண மனிதன், அவரிடம் சில தவறுகள் இருக்கலாம், அதெல்லாம் தப்பு சொல்லல. ஆனா இதை சுட்டி காட்டி நீங்க முழுது ஓதுறீங்க ஷிருக்கு, அது கூடாது. பாத்தியா ஓதுறீங்க ஷிருக்கு, நீங்க தொழு வச்சா கூடாது. இப்ப எந்த அடிப்படையில் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. அப்ப உலமாக்கள் அல் உலமாஉ வரசத்துல் அம்பியா, அவர் கல்வி கற்றிருக்கிறார், மார்க்க கல்வி அவர் கற்றிருக்கிறார். அவர் யார் தெரியுமா? அல் உலமாஉ வரசத்துல் அம்பியா, நபிமார்களுடைய வாரிசு. நீ அவரை திட்டினா யாரை திட்டுற மாதிரி ஆகுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் போகுது. சிந்திக்கமா இல்லையா சகோதரர்களே? நம்ம சர்வசாதாரணம் சொல்லிடுறோம், சர்வசாதாரண வார்த்தையை உபயோகப்படுத்திடுறோம். இப்ப எந்த அளவு பாருங்க, அந்த கனத்த வார்த்தை இந்த வார்த்தையை சொன்னது யார்? நபி. அல் உலமா வரசத்துல் அம்பியா, நபி அதாவது உலமாக்கள் அனைவர்களும் நபிமார்களுடைய வாரிசு.
மேடையில நீங்க பலவிதமான நம்ம சகோதரர்கள் பயான், நீங்க உலமாக்கள் பயானம் கேளுங்க. உலமாக்கள் யாரையும் திட்டியோ வசைபாடியோ பேசுறதாக சரித்திரம் இல்லை. தவறுகள் சொல்லுவாங்க, தவறுகளை சொல்லுவாங்க. ஆனா திட்டியோ வசைபாடியோ நான் அந்த ஒவ்வொரு பயானம் கேட்கும் போது மனசு வலிக்குது, உலமாக்கள் எந்த அளவு திட்டுறாங்களே அப்படின்னு. அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். அப்போ அல்லாஹ் இறக்குன ஆயத்து, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, தவறு செய்த என்னுடைய அடியாருக்கு நீங்க சொல்லுங்கள், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் இருந்து நீங்கள் நிராசை அடைய வேண்டாம் என்று என்னுடைய அடியாருக்கு சொல்லுங்கள். இதனுடைய அர்த்தம் என்ன? இதனுடைய விளக்கம் என்ன? அல்லாஹ் தஆலா யாரையும் எந்த நேரத்திலும் அவர் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் அவர் தௌபா செய்து விட்டால் இறைவனுடைய இரக்கத்தால், இறைவனுடைய ரஹமத்தால் அவரை இறைவன் மன்னிப்பான் என்று இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை நான் சமூக மக்களுக்கு எடுத்துக் கொள்கிறேன். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அவருடைய எல்லா விதமான பாவங்களையும் இறைவன் மன்னிப்பான். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், இறைவன் மன்னிப்பானாலும் கருணையுள்ளவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் மக்களின் மீது ரஹ்மத் செய்பவனாகவும் இருக்கிறான் இறைவன். யாராக இருக்கட்டும், நம் சகோதரர்கள் அவங்க எந்த கொள்கையில இருக்கட்டும், உங்களுடைய கொள்கை உங்களுக்கு பெருசு, தாராளமா இருந்துட்டு போங்க. பிறர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை, இந்த வரி சாப்பாடு, இதுக்கு ஆதாரங்கள் கேட்பாங்க. ஆதாரங்கள் நிறைய சொல்லிட்டே போகலாம். அதன் மூலமாக எத்தனை ஏழை எளிய மக்கள் பயனடைகிறார்கள் தெரியுமா? அந்த சாப்பாடின் மூலமாக எத்தனையோ பேர்கள் சாப்பாடு இல்லாமல், அன்றாட ஒரு வேளைக்கு சாப்பாடு இல்லாமல் வாழக்கூடிய எத்தனையோ மக்களை நாம் பார்க்கிறோம். இந்த மீலாது விழாக்களின் மூலமாக கொடுக்கப்படும் இந்த சாப்பாடுகள் அந்த ஏழை எளிய மக்களுக்கு போய் சேருது. அவங்க சாப்பிடுறாங்க, மன நிம்மதி அடைகிறாங்க, பாராட்டுறாங்க, நிகழ்ச்சி அடைகிறாங்க. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நம்ம மீலாது விழா தான் சாதாரண நினைக்கிறோம். இதை கொண்டு பல நாடுகள் என்ன செய்யறாங்க தெரியுமா? இலவச திருமணம் நடத்துறாங்க. மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல நம்ம கேள்விப்படணும், நம்ம போய் பார்க்கல. அங்க உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்தை நான் சொல்றேன். அப்படிங்கிறத பாத்தீங்களா அப்படின்னு கேட்டக்கூடாது. நான் மலேசியா, சிங்கப்பூர்லாம் போனது இல்லை. ஆனா அங்க உலமாக்கள் வேலை செய்யக்கூடிய இமாமாக இருக்கக்கூடிய உலமாக்கள் நமக்கு தெரியும், பழக்கம், தொடர்பு இருக்குது. அதனால அவங்க சொல்லக்கூடிய கருத்தை நான் சொல்றேன். அங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, மீலாது நேரங்கள்ல வந்து இலவச திருமணம் நடத்துறாங்க. அங்கெல்லாம் இலவச திருமணம் நடத்துறாங்க. இது இந்த பேரை கொண்டு எல்லா விதமான மக்களுக்கும், அதுவும் எல்லா சமூக மக்களுக்கும் நல்லது போய் சென்றடைகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகள் சென்று அடைகிறது என்ற நல்ல நோக்கத்திற்காக தான் எல்லா நாடுகளிலும், இந்தியாவில் மட்டுமல்ல எல்லா நாடுகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புகழ் பாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பாடப்பட்டுக் கொண்டிருக்கும் கியாமத்து நாள் வரைக்கும். மீலாது விழாக்கள், நபியுடைய புகழ்கள், நபியுடைய வரலாறுகள் இந்த சமூக மக்களுக்கு சொல்லிக் கொள்ளப்பட்டே இருக்கும். அல்லாஹ் தஆலா எல்லா விதமான நல்ல அமல்களையும் அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமாக கபூல் செய்து நமக்கு விசாலமானவும் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ள வாழ்க்கையிலும் அனைவர்களுக்கும் இறைவன் பரிபூர்ணமாக தந்தல் புரிவனாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். 1:15க்கு முடிச்சு நான் அறிவிப்புகள் நிறைய இருக்குது. இந்த அடிப்படையில.